சிக்குமங்க சிக்குமங்க சிக்கப்பாப்பா, அந்த சிரித்து வாழ வேண்டும் அப்படிங்கிற அந்த பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பாடலுக்கு உண்மையான மலேசியாவை சேர்ந்த பல முஸ்லீம் குழந்தைகள், அப்புறம் மலேய குழந்தைகள், இவங்கெல்லாம் உண்மையான குடும்பத்தை சேர்ந்த குழந்தைகளை வரவழைத்து, ஏறக்குறைய 150 குழந்தைகளை வரவழைத்து அவர்களை உண்மையாகவே நடிக்க வைத்தார். புது குழந்தைங்க அத்தனை பேரும் சிரித்து வாழ வேண்டும் பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே என்ற அந்த பாடலுக்காக அந்த உண்மையான குழந்தைகளை சிரிக்க வந்து அந்த பாடலை நடிக்க வைத்தார். நாகேஷ் அதில் வந்து ஒரு காமெடி பண்ணுற மாதிரி ஒரு அந்த குழந்தைகளை சிரிக்க வைக்கிற மாதிரி வச்சுருப்பார். அதில் அந்த குழந்தைகள் வந்து நடித்து போகும்போது அந்த ஒவ்வொரு குழந்தைக்கும், மலேசிய குழந்தைக்கும், மலேசியாவை சேர்ந்த முஸ்லீம் குழந்தைகள், மலாயா குழந்தைகள், இவர்களுக்கெல்லாம் ஒரு சிறந்த பரிசு கொடுத்து மரியாதையோடு ஒவ்வொரு குழந்தையையும் கொண்டு போய் அவருடைய வீட்டில் வந்து அவரே விட்டு வந்தார்.
சிரித்து வாழ வேண்டும்.